நாங்க அழைப்பு விடுக்க தயாராகவே இல்லை. ஏன்னா நாங்க இந்த காங்கிரஸ் சுதந்திரத்திற்கு போராடின காங்கிரஸாகவே நாங்க நினைக்கல. ஏன்னா நாங்க ஏன் போய் அவங்களுக்கு அழைப்பு விடணும்? அவங்கதான் இந்த காந்தி வந்து கலைத்து விட சொன்னார் அந்த காங்கிரஸை. இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் எல்லாம் தேச விரோதிகள். இன்னைக்கு நான் அண்ணன் செல்வ பெருந்தகை இன்னைக்கு நான் இன்னைக்கு சவால் விடுறேன். இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ்காரர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், உங்கள் நீங்க சுதந்திரத்திற்கு போராடிய காங்கிரசின் ஒரு அங்கம் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், உங்கள் கூட்டணி கட்சி தலைவரான ஸ்டாலினிடம் போய் இந்த நூற்றி ஐம்பதாவது விழாவை எல்லா அரசாங்க பள்ளிகளிலும் கொண்டாட வேண்டும், எல்லா அரசாங்க விழாவாக இதை நீங்கள் அறிவிக்க வேண்டும், நாங்களும் கூடி கூடி எல்லா இடத்துலையும் பாடுவோம், எல்லா குழந்தைங்களும் பாட வைங்க அப்படின்னு இன்னைக்கு செல்வ பெருந்தகை அறைகூவல் விடட்டும். நான் செல்வ பெருந்தகை போய் மாலையே போடுவேன். இல்ல, தந்தையார் பேச்ச முன்வாங்கல, உள்வாங்கினதுனாலதான் பின்வாங்கல. தந்தையார் பேச்ச உள்வாங்கினதுனாலதான் இவ்வளவு உணர்ச்சிகரமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது எங்க தந்தையே, நான் வந்து எங்க தந்தையை பேச்ச கேட்கலதான் நிச்சயமா. ஏன்னா கேட்டு இருந்தா காங்கிரஸ்ல சேர்ந்திருப்பேன் நான். கேட்காததுனால அது திராவிட ஆஹ் காங்கிரஸா இன்னைக்கு மாறி போயிடுச்சு. இன்னைக்கு அது வந்து நிச்சயமா தேசிய காங்கிரஸா இல்ல. அதனாலதான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்க அதை தேர்ந்தெடுக்கல. நிச்சயமா அந்த காங்கிரஸ் இல்ல. அதனால ராகுல் காந்தி பாடட்டும், செல்வ பெருந்தகை பாடட்டும், இது இன்னைக்கு கோரிக்கை வைக்கட்டும். எத்தனையோ கோரிக்கை வைக்கிறீங்கல்ல, ஸ்டாலின்ட்ட கோரிக்கை வைக்கட்டும். இதை உண்மையாகவே காங்கிரஸ்காரர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், காங்கிரஸ் என்ற பெயரை தாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அண்ணன் செல்வ பெருந்தகை வந்தே மாதரம் வந்தே மாதரம் பாடல் வந்து சுதந்திரத்துக்காக பாடப்பட்டது தானே. பகத்சிங் தூக்கு மேடையை தொடும்போது கூட வந்தே மாதரம் சொல்லிதான் தூக்கு கயிறை மாத்திக்கிட்டாங்க. பகத்சிங், சுகதேவ் எல்லாரும், ஏன் ஆஹ் நம்ம ராஜகுரு அவங்க எல்லாரும், ஏன் நம்ம திருப்பூர் குமரன் கொடிய வைக்கும் போது கொடியை கீழே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லிதான் தாங்கி கொண்டார்கள். வ உ சி செக்கிழுக்கும் போதும் வந்தே மாதரம் சொல்லிட்டு தான் செக்கை இழுத்தாரு. பாரதியார் அந்த பாண்டிச்சேரியில நான் பார்த்திருக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, தெருக்களில் வந்தே மாதரத்தை பாடிக்கொண்டே அவர் போவார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக நாங்க அந்த அந்த சுதந்திர கனலை நாங்கள் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறோம். காங்கிரஸ் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறதா என்பதை அவர்கள் சொல்லட்டும்.